இந்த சுருளி பையன் பாருங்க எங்கிட்டு போய்கிட்டு இருக்கான். டேய் சுருளி, டேய் ஏடா போன் அடிச்சா உனக்கு போன் எடுக்க முடியாதா? ஏன் கை என்ன கட்டையா போயிடுச்சா?
என்னண்ணே என்னமா மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க?
ஏண்டா அப்புறம் பேசாமே இருப்பாங்க? உங்ககிட்ட போன் அடிச்சல, இன்னைக்கு பாரு அத்தனை பேர் வந்துட்டாங்க லோடு இறக்கணும்னு சொல்லிட்டு. எல்லாத்தையும் இறக்கி போறதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. வர்றவங்க எல்லாம் வண்டியோட வந்துட்டானுங்க, கைக்கு ஆள் கூட்டிட்டு வராம. நீ வந்தீங்கன்னா ஒத்த நிமிஷத்துல தூக்கி வீசி போடுவேன்னு பார்த்தா நீ வரவே ஆளை காணா. எம்புட்டு நேரம் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
நான் மாத்தி, எங்க அப்பா மாத்தி, அவரு மாத்தின்னு மூணு பேரும் மாத்தி மாத்தி ஒரு முந்நூறு தடவைக்கு மேலேயாவது அடிச்சிருப்பான். போன் எடுக்கிறதுக்கு உனக்கு என்ன இருபத்தி நாலு மணி நேரம் இந்த போன்ல தானே இருப்ப?
யாரு வேலை செய்ய விருப்பம் இல்லைன்னா மூச்சுக்கு முன்னாடி சொல்லிட்டு போ. நாங்க என்ன காசு பணம் இல்லாம இருக்கிறோமா? இல்ல நீ தான் வந்து வேலை செய்யணும்னு கொண்டாந்துக்கிட்டு இருக்கமா? காசு தூக்கி வீசினா இப்ப பத்து பேரை நான் இறக்குவேன். என்ன ஏண்டா என்னடா ஆச்சு? ஒரு போன் அடிச்சா எடுக்க மாட்டியா நீ?
ஏனே எப்பயும் உங்க வீட்டு ஜோலியவே தான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? ஏன் எனக்குன்னு ஒரு வீடு இல்லையோ? எனக்குன்னு ஒரு ஜோலி இருக்காதா? அதையும் நாங்க பாக்குறது இல்லையோ?
ஏண்டா எத்தனை நாள் இங்கேயே கடையை கடனு கிடப்ப, வீடு வாசலுக்கு கூட போகாம கடையை திறந்து வச்சுட்டு உட்காந்துருப்ப. இன்னைக்கு தான் புதுசா வீடு வந்துச்சு உனக்கு.
ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. ஆமா மஞ்சுக்காரி. ஏனே எனக்கு வேலை இருக்குது.
சரி சரி, ஏதோ வேலை இருக்குன்ற. சரி ஓகே. நாளைக்கு அந்த மூட்டையெல்லாம் பிரிச்சு குடோனுக்கு ஏத்தணும்டா. அங்க ஒரு குடோன் ஒன்று பார்க்க சொல்லியிருக்கேன். அது என்னன்னு பார்த்து அதுல என்னன்னு பெயிண்ட் அடிச்சு விட்டு சுத்தம் பண்ணி விட்டுரு.
ஆ பார்க்கலாம் பா.
என்னடா பார்க்கலான்னு சொல்ற? உன்னைய நம்பி தானே ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன சும்மாவா செய்யற? கை நீட்டி முந்நூறு ரூபா காசு வாங்கிட்டு தானே செய்யற. என்னமோ யாருக்கோ செய்யற மாதிரி எவருக்கோ செய்யற மாதிரி அப்படி நடுத்திக்கிட்டு இருக்க.
ஏனே எனக்கு வேலை இருக்குனே, ஊருக்கு போகணும்.
என்னடா பார்க்கலன்னா இப்ப ஊருக்கு போகணுன்ற?
நான் தான் பொண்ணு வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன்ல, சொல்லிட்டு தானே இருந்தேன். அதுவும் இல்லாம காருக்கு பேசியிருக்கேன், அதனால இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
ஏன்டா உன் தகுதிக்கு கார் எல்லாம் தேவையாடா? இங்க இருக்கிற ஊருக்கு போறதுக்கு காரு ஏன் பஸ்ல போனா ஆவாதா?
எங்க தகுதி என்னன்னு எங்களுக்கு தெரியும், உங்க தகுதி என்னன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். எங்க தகுதி நீங்க எடை போடாதீங்க.
ஏய் என்னடா திமிர, உன்னை விட வயசுல மூத்தவர், அவரை எதிர்த்து பேசிட்டு இருக்கிற?
கேளுங்க, வாடகைக்கு பேசியிருக்கேன்னா காருக்கு நானே வாடகை கொடுக்க போறேன். என்னமோ உங்ககிட்டயே வந்து காசு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
பாத்தி அவனுக்கு திமிர. காலையில தான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன், மறுபடியும் போய் கூட்டி சேர்ந்துக்கிட்டானா? இவெல்லாம் விளங்க மாட்டான். ஏண்டா சோத்துல தான் உப்பு போட்டு தானே திங்கிற, இல்ல வேற எதையும் போட்டு திங்கிறியா நீ?
போமா அங்கிட்டு.
இங்க பாரு, மதியாத தலைவாசல் மிதிக்க கூடாது. அதுக்கு மீறி மிதிச்சேன்னு வச்சுக்க மதிப்பு கிடையாது நாயே. வந்து தொலை வீட்டுக்கு.
போமா வாரேன்.
போமா வாரேன், போமா வாரேன், போமா வாரேன். அப்புறம் ஒரே தான் போயிருவேன். அதுக்கப்புறம் யாரும் உனக்கு வர மாட்டாங்க. வாடா கம்முன்னு. ஊர்ல உள்ளவங்களுக்கு போய் புழுக்க வேலை பார்ப்பேன். வீட்டுல அத்தனை வேலை கிடக்குது, அதை பார்க்கறதுக்கு துப்பு இல்ல. மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கெண்ண இவன் எக்கேட கெட்டு போனா எனக்கு என்ன?
ஏன்டா என்னடா ஆத்த அப்படி சத்தம் போட்டு போகுது? வீட்டுல என்ன பிரச்சனையா?
அப்புறமேட்டுக்கு பேசுறேனே, நாளைக்கு பாப்போம்.
இருக்குடி இருக்கு, ரெண்டு பேரும் ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கீங்க. இருக்கு.
பாத்தியாமா நம்மள பார்த்து என்னமோ முணங்கிட்டு போனான் பாத்தியா?
எப்பா அவன் கிடக்கிறான்ப்பா துப்பு கெட்டவன். அவனுக்கு வாய் மட்டும்தான். வாய் இருந்தா எங்க அப்பா அழ சொன்னா வாய் இல்லைன்னா வர சொன்னான், அந்த கதை தான். வாங்கப்பா நீங்க உள்ள.
எம்மாடியே இவங்கிட்ட எல்லாம் அளவா வச்சுக்கணும். நீங்க பாட்டுக்கு தலைமையில ஏறி விட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதான் இப்ப தலையில ஏறி ஆடுறான்.
உங்க மாப்பிள்ளைய சொல்லணும்பா, அவர் தான் வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு பொழங்கிக்கிட்டு திரிஞ்சாரு. கல்லாப்பெட்டியை திறந்து காசு எடுக்கிறதும் எது வேணாலும் பண்ணலாம் வைக்கலாம்னு விட்டாரு. அதுக்கு தான் இன்னைக்கு இந்த பேச்சு பேசிட்டு போறான்.
இதுக்குதாம்மா ஆட்டையும் மாட்டையும் அளந்து வச்சிருக்கான் கடவுள்.
ஆ ஆ ஆமாங்கப்பா.
ஆத்தாடி, போலீஸ் கூட்டிட்டு போயிருக்குன்னா அப்ப காலத்துக்கே நீ ஜெயில தான் களி திங்கணுமா உன் புருஷன்? ஐயோ,
நானே வயித்தெரிச்சல்ல கிடக்குறேன், நீ வேற அதை இதுன்னு சொல்லி வயித்தெரிச்சல கொட்டிக்காத.
ஏண்டி காஞ்சனா, நான் என்ன பொய்யா சொல்றேன்? இப்படித்தான் நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல ஒரு பையன் இப்படித்தான் போலீஸ் விசாரிக்கிறேன்னு கூட்டிட்டு போனாங்க. கடைசியில பார்த்தா அந்த கேஸ் இந்த கேஸ்ன்னு அவன் தலையில போட்டு அவனை கடைசியில உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்மியில அனுப்புனாங்க. ஆனா போலீஸ் ஒருத்தரை கூட்டிட்டு போனாங்கன்னு வச்சுக்க, அவங்க மேல இதுக்கு முன்னாடி கேஸ் இருக்கா, அவன் ஏதாவது தப்பு தண்டா பண்ணிருக்கானா, துருவி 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 விசாரிச்சு மொத்தத்தையும் சேர்த்து உள்ள வச்சு லாடம் கட்டி போடுவாங்கடி.
ஐயோ, நீ சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்குது. ஏதாவது ஆயிடுமாடி என் புருஷனுக்கு. போ.
உன் புருஷன் காசு வச்சிருக்கேன்னு ரொம்ப எல்லாம் ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தான், அதனால எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கு.
கட்டுன புருஷனை போலீஸ் கூட்டிட்டு போய் சட்டை பேண்டெல்லாம் கிழிச்சு இந்த ஏதோ ஒரு துணியை கொடுத்தாங்கன்னு நான் உடுத்திக்கிட்டு ரோடு ரோடா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். புருஷனை உள்ள தூக்கிட்டு போன அன்னைக்கே வக்கீல பார்த்து ஜாமீனை வாங்கிட்டு வருவாளா? அதை விட்டுவிட்டு இங்க ஆடிக்கிட்டு இவள அடியே.
ஆத்தாடி, இப்பதான் போலீஸுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க, நாங்க வெளியே வந்துட்டேன்.
என்னங்க வந்துட்டீங்களாங்க? உங்களை தாங்க நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நேத்து போன மனுஷன் இன்ன வரைக்கும் வீடு வரலையேன்னு உயிரை கையில பிடிச்சுக்கிட்டே இருந்தேங்க.
ஆமா, கையில புடிச்சுக்கிட்டு இருந்தா கையில என் வாயில நல்லா வருது. ஏண்டி புருஷனை போலீஸ் கூட்டிட்டு போனாங்களே, ஒரு நைட்டு பொழுது வீட்டுக்கு வரலையே, உடனே வக்கீல பாப்பான், ஜாமீனுக்கு போ ஏதாவது ஏற்பாடு பண்ணுவான், புருஷனை வெளியே கொண்டு வருவான்னு எந்த இதுவும் இல்லை. நீ பழமை பேசிக்கிட்டு திரியிற. அப்புறம் இவன் உள்ள போனா என்ன, நம்ம ஜாலியா இருக்கலாம் தானே உன் நினப்பு.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்க உள்ள போனோன்னு எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நான் என்ன படிச்சிருக்கேனா இல்ல எனக்கு ஏதாவது அறிவு தான் இருக்குதா? நீங்களே என்ன எப்பயுமே முட்டாச்சிருக்கி முட்டாச்சிருக்கினுவீங்க. அப்படியப்பட்ட எனக்கு என்னத்த தெரியும்? அதுவும் இல்லாம உள்ள கூட்டிட்டு போன அன்னைக்கு நான் யாருன்னு போய் கூப்பிட? பக்கத்துல உள்ளவையா எந்த வீட்டுக்காரன்னு எவங்கிட்டையும் நம்ம எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்கிறதுல காசு பணம் வந்ததுல இருந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எப்படி வருவாங்க? அன்னைக்கு எங்க அப்பாவையும் பேசி பேசுன்னு பேசி அவங்க வீட்டுக்கு ஒட்டு உள்ள வரவுலன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்குன்னு யார் வருவா? போலீஸ் எல்லாம் ஏற்கனவே அடி வாங்கின அனுபவம் வேற இருக்கு. மறுபடியும் நாங்க இது உள்ள வந்து உங்களோட சேர்ந்து ஜோடிக்கிட்ட எண்ணெய் வச்சு பொழந்துட்டா என்ன பண்றது? அதனாலதான் பயந்துகிட்டு நான் வரலங்க.
தானே நான் எப்படி போனா என்ன, உனக்கு மூணு நேரத்துக்கும் திங்கணும் தூங்கணும், உள்ள வந்து மாட்டிக்க கூடாது. நல்லா தாண்டி இருக்க, நல்லா தான் இருக்க.
அது சரி, இப்ப எப்படி வந்தீங்க?
ஏண்டி இப்ப வந்துட்டீங்களேன்னு சந்தோஷத்துல கேக்குறியா? ஐயோ ஏன் வெளியே வந்துட்டேன்னு கேக்குறியா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, உங்க மேல இருக்க பாசத்துல தாங்க கேட்டேன்.
உன் பாசத்துல தீய வச்சு கொளுத்த, ஒழுங்கா மரியாதையா வாடி வீட்டுக்கு.
சரி, புருஷனை ஜெயிலுக்குள்ள வச்சு வெளு வெளுன்னு வெளு ரொட்டி இருப்பாங்க. நாலு நல்ல எலும்ப வாங்கி சூப்பு வச்சு குடு, உடம்புக்கு நல்ல தேவலையா இருக்கும்.
நீ ஏன் பள்ளி மாதிரி தான் இருக்க, நீ என் நல்லிய பத்தி பேசுறியா? போங்கிட்டு
ஆமா, இவன் பெரிய இவன், இவனுக்கெல்லாம் இது வேணும், இதுக்கு மேல வேணும். இன்னும் கடவுள் அள்ளி கொடுப்பான்.
எனக்கு உள்ள அடி பொழந்தாங்களாங்க.
வாய முட்டு போடி.
ஐயோ ரொம்ப தான் சிரிப்பு. என்னடா தம்பி, உன் தம்பி பொண்டாட்டி சிரிச்சு கள்ள கள்ள கள்ளன்னு போறா.
அவ வாய அவ சிரிக்கிறா, அதுக்கு நான் என்னம்மா பண்ணட்டும்?
ஏன்டா வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், முகமெல்லாம் வாட்டமா இருக்கு. எப்பயும் நேரம் கழிச்சு இந்த நேரத்துக்கு தான் வருவீங்க. இன்னைக்கு என்னமோ தெரியல, சாயங்காலமே வெள்ளனையே வந்துட்டீங்க. என்னப்பா எதுவும் பிரச்சனையா? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா,
ஒன்றும் இல்லைன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
மனசே நொந்து போய் இருக்கேம்மா.
ஏன்டா
இன்னைக்கு காலையிலேருந்து ஒருத்தர் கூட வியாபாரத்துக்கு வரலம்மா.
வியாபாரத்துக்கு வரலையா? அப்படி இருக்க மாட்டாங்களே, ஒருத்தர் ரெண்டு மூணு பேராவது வருவாங்களே டெய்லியும்.
இல்லைம்மா, ஒருத்தர் கூட வரல.
தொழில்னா அப்படிதான்பா இருக்கும். ஒரு நாள் எல்லாம் திப்பு திப்புன்னு வருவாங்க, ஒரு நாள் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. ஒரு நாள் அப்படியும் ஒரு நாள் இப்படியும் தான் இருக்கும். சரி விடு, என்ன பண்றது, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு.
அப்படின்னு இல்லைம்மா, இன்னைக்கு அவங்க ரேட்டெல்லாம் குறைச்சி அதிகப்படுத்தி போட்டிருக்காங்கல்ல,
ஆமா, ஏதோ கட் அவுட் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே.
அதான் நம்மளை விட எல்லாம் ரேட்டு அதிகம் அதிகமாக போட்டு வச்சுருக்கான். அதனால நம்ம ஊருக்காரங்க நம்ம முதல்ல இருந்த பழக்கத்தையே பார்ப்பாங்க, அவங்க பத்தஞ்சு லாபத்தை தானே பார்ப்பாங்க. அதான் மொத்தமாக எல்லாம் அங்கிட்டு போயிட்டாங்க.
அடப்பாவத்தே, என்னடா இது?
ஏம்மா நம்மளா இருந்தாலும் அப்படி தானம்மா யோசிப்போம். பத்தஞ்சு எங்கிட்டு லாபம் வருதோ அதை தானே யோசிப்போம்.
அடப்போ கடவுளே, சி என்னடா இது? இப்பதான் ஏதோ முன்ன வந்தீங்க, அதுக்குள்ளேயும் படுத்துருச்சா? என்ன இது?
இப்படியே தினமும் போணுச்சுன்னா என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா. ஒரு மாதிரி சங்கட்டமாக போச்சு. இன்னும் லோடு வேற இறக்கி வச்சிருக்கேன். அந்த இறக்கி வச்ச லோடை கூட ஏற்ற முடியலம்மா. அவங்க வேற இன்னைக்கு லாரி அனுப்பி விட்டாங்க ஏத்துறதுக்கு. வாங்க எல்லாம் ரெண்டாயிரம் இது ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு. கடைசியில் அங்கிட்டு விலை கம்மியாக கொடுக்குறான்னு சொல்லி அதான் அங்கே எடுத்துட்டு போயிட்டாங்கம்மா. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலை எனக்கு.
அட கடவுளே, என்னடா இது? ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டு தான் இருக்கு.
சரி கடை இருக்கேன்னு சொல்லித்தான் விவசாய நிலத்தையும் விட்டேன். இப்போ விவசாய நிலமும் வறண்ட பூமியாக கிடக்கு. அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண எனக்கு ஒன்றுமே புரியலம்மா.
ஓ ஆண்டவா.
சரி மேடம், வந்தது தப்பு தான். நாளைக்கு விசேஷ நாள், இப்ப என்ன மல்லிகைப்பூ தானே உங்களுக்கு வேணும், வாங்கிட்டு வரேன், போதுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வரும்போதே ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கணும். வந்ததுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வராராம்.
அட என்னடியே பண்ண சொல்ற? ம் பூ வாங்கிட்டு வரலையான்னு கேட்ட, சரி மறந்துட்டேமா வாங்கிட்டு வரேன்னு சொன்னாலும் வேணான்ற, அப்புறம் அதுக்கையும் பண்ற இதையும் பண்ற, எனக்கு என்னவா பண்ண சொல்ற?
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு வேற எதுனா ஞாபகம் இருக்கும், இது எப்படி ஞாபகம் இருக்கும்?
ஷப்பா, இந்த பொண்டாட்டிகளை புரிஞ்சுக்கவே முடியலப்பா. வேணுன்றாங்க வேணான்றாங்க. சரி வேணான்னாலும் சரி விடுவோன்னு பார்த்தா நான் அப்படிதான் சொல்லுவேன். ஆனா நீங்க ஏன் வாங்கிட்டு வந்து கொடுக்கலன்னு திருப்பிக்கிட்டு நம்மளையே கேட்பாங்க. ஐயோ கடவுளே, குடும்பஸ்தானம் ஆகிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு இப்பதான் தெரியுது. சரி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய் வாங்கிட்டு வரேன், ரெண்டு நிமிஷம் தான்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், காலையில் பார்த்துக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
இப்ப அப்படிதான் சொல்லுவேன், காலையில அப்புறம் என்னை திட்டக்கூடாது சொல்லிட்டேன்.
அதெல்லாம் திட்ட மாட்டேன்.
சரி சொல்லு.
ஏங்க ஆடி பதினெட்டு அத்தைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவோமா?
அவங்களுக்கும் நமக்கும் தான் எதுவும் இல்லைன்னு ஆயிப்போச்சுல, அப்புறம் என்னத்துக்கு போய் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை?
ஏங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உங்களை பெற்றவங்கங்க. அவங்க ஏதோ நம்மளை புரிஞ்சுக்காம இருக்காங்க. நம்மளும் அப்படியே இருந்தானா அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும்ல. நீங்கள் தான் ஃபோன் பண்ணி கூப்பிடுவோங்க.
அவருக்கு வேற வயசான ஆளுமா, அவரால் எல்லாம் வண்டியில எல்லாம் வர முடியாது.
ஏங்க மாமா உமா வீட்டுக்கு போயிட்டாங்களாமா. அத்தை மட்டும்தான் தனியாக அந்த வீட்டில் இருக்காங்களாமா. இன்னைக்கு தான் நம்ம அக்கா கிட்ட, அமுதா அக்கா கிட்ட பேசினேன். எனக்கே ரொம்ப சங்கட்டமாக போச்சு. அதான்
என்ன அம்மா மட்டும் தனியா இருக்காங்களா? அந்த ஆளு அங்க போயிட்டானா என்ன?
அதெல்லாம் பெரிய பிரச்சனை. வண்டியில் உட்காந்துட்டு பேச போறீங்களா இல்லை உள்ளே வர போறீங்களா?
ஆ இந்த வரேன். கேரு, நீ என்ன பைத்தியக்காரியா? எதுக்கு சும்மா அப்ப சிரிச்சுக்கிட்டு வர கெக்க புக்க கெக்க புக்கன்னு?
ஏங்க இன்னைக்கு உங்களுக்கு ஒருத்தர் கூட வரலங்க. மூஞ்ச பார்த்தீங்களா, சும்மா இஞ்சி தின குரங்கு கணக்காக வச்சுக்கிட்டு இருந்தத. அதான்
இங்க பாரு, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்தா போதும்.
ஏங்க இத்தனை நாள் மூணு ரூபா ரேட் ஏற்றி வச்சுக்கிட்டு வர்றவன் எல்லாம் அவங்கிட்ட தானே போனாங்க. நம்மக்கிட்ட ஒருத்தன் வந்தானா அப்போ நம்ம எத்தனை நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். இன்னைக்கு அந்த வழி விதனையும் அவங்களுக்கு தெரியணும்ல. அதான்.
சரி விட்டு தொலை அத. மாடி காசை வாங்கி நீ வைமா.
சரி இது இன்னைக்கு எவ்வளோ கோடி இருக்கு, காசு கொடுங்க.
ம் இருபதாயிரம் ரூபா இந்தா.
என்னது இருபதாயிரம் ரூபாயா?
பின்ன வேற எவ்வளோ இருக்கும்?
ஏங்க இன்னைக்கு காலையிலேருந்து ம நம்ம வர்ற வரைக்குமே லோடு வந்துக்கிட்டே இருந்துச்சு, போய்கிட்டே இருந்துச்சு. அத்தனை பேர் வந்தாங்க போனாங்க. இருபதாயிரம் தான் சொல்றீங்க. இன்னைக்கு என் கணக்குப்படி பார்த்தா லட்சக்கணக்கில் வந்திருக்கணுமே.
லட்சக்கணக்கில் உங்க அப்பன் தானே அங்கே கடை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. லட்சக்கணக்கில் ரேட்டெல்லாம் குறைச்சி புட்டு ரேட்டையெல்லாம் ஏற்றி புட்டு வரவன் எல்லாம் லாபத்தில் அவன் ஏற்றிட்டு இறக்கிட்டும் போயிட்டான். நம்ம கையில பத்து காசு இல்லை, மொத்தமா எல்லாம் நம்ம கை காசை போட்டு இதை வந்திருக்குது. இதுவே கிடைச்சது பெரிய விஷயம். அப்பதான் பேசுற பேச்சு.
அட ஆமால, அதை மறந்துட்டோம் பாருங்க.
நம்ம வேற உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படி இப்படின்னு போட்டு இதுவே நம்ம மற்ற நாள்ல இருந்துச்சுன்னா இன்னைக்கு நாற்பதாயிரமாவது கிடைச்சிருக்கும். பாரு, வெறும் இருபதாயிரம் ரூபாய் தான் காலையிலேருந்து கஷ்டப்பட்டு.
ஏங்க இப்போதான் நம்ம கடை வெளியில நாலு பேத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இனிமே தான் எல்லாரும் வருவாங்க. முதே நாள்ல எல்லாத்தையுமே எடுத்துட முடியுமா? நாள் ஆகும், கொஞ்சம் பொறுங்க.
கடுப்பை ஏத்தாதீங்க முதல்ல, நவருங்க படுக்கிறதுக்கு.
ம் ம் அப்பா உங்களுக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு?
ஐயோ எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, அங்கே கடையில் சாப்பிட்டதே வயிறு நிறைவா இருக்கு, நான் அப்படியே படுக்கிறேன்.
ஆ சரிங்கப்பா, போய் படுங்க போங்க. இப்போ சோபாவிலே படுத்துக்குவீங்களாப்பா?
ஆ படுத்துக்கிறேம்மா.
ஆப்ரேஷன் பண்ண உடம்பு வேலை வெட்டி வேற பார்க்குறீங்க. ஏங்க அப்பாவுக்கு ஒரு கட்டில் வாங்கி வெளியே ஹாலில் போட்டுருவோமா?
எதுக்கும்மா, நான் தான் இங்கேயே படுத்துக்கிறேன். எங்கம்மா இன்ன வரைக்கும் வெளியே பாயில தானே படுத்துக்கிட்டு கிடக்கு.
ஏங்க அவங்களும் எங்கள் அப்பாவும் ஒன்றா? எங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, கீழெல்லாம் உக்காந்தா எந்திரிக்க முடியாது.
சரி சரி பார்க்குறேன்.
அப்பா இந்த வாரத்தில் ஒரு கட்டில் வாங்கிக்குவோம்ப்பா.
ஆ இருக்கட்டும்மா இருக்கட்டும். சரியான விவஸ்தை கட்டவனா இருப்பான் போல இருக்கு. புள்ளைய மாப்பிள்ளையும் படுத்து தூங்குற இடத்துல போய் சோபால தான் படுத்து கிழிப்பேன், வெளியே போய் படுக்காம. வீட்டுக்கு வா, உன்னை உரிக்கிறேன்.
நான் என்ன பண்ணனே, என்னையவே சும்மா நோண்டிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆள் வெளியே வந்தாலே இதே தொல்லைத்தான். முடிஞ்ச அளவுக்கு உள்ளேயே வச்சிருந்துருக்கலாம். வெளியே அனுப்பிட்டானுங்க அதுக்குள்ள.
ம் என்ன கதவு திறந்து கிடக்கு? அடியே வெளியே போய் ஆடிக்கிட்டு இருக்கியே, கதவை திறந்து போட்டுட்டு, இதெல்லாம் நல்லா இருக்கா? ஆ
என்னது கதவு திறந்துருக்கா? ஏங்க கதவு போகும்போது பூட்டிட்டு தாங்க போனேன்.
பூட்டிட்டு போன கதவு எப்படி வெளியே திறக்கும்? ஆ என்ன பேய் வந்து திறந்துச்சா, இல்லை நான் வந்து திறந்தனா?
ம் கதவு பூட்டிட்டு போன மாதிரி தான் இருக்கு.
இது பூட்டிட்டு போன மாதிரி தான் இருக்கா? ஏண்டி கதவு பூண்டது கூட ஞாபகம் இல்லாம நீ அங்கே போய் உட்காந்துருக்க. உன்னையெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு மனுஷன் வீட்டில் இல்லைன்னா போதும், வீடு எப்படியோ போகட்டும் நாடு எப்படியோ போகட்டுன்ட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னா அப்படியே போயிருவ போல. ஆ ஏண்டி வீட்டுக்குள்ள பணம் காசு நகை நட்டுன்னு அம்புட்டும் இருக்குடி.
இல்லைங்க.
நீ பட்டு கதவை திறந்து வலிச்சிட்டு போயிருக்கியே, எவனா உள்ள புந்து எடுத்துட்டு போயிருந்தா என்னடி பண்றது? உன்னையெல்லாம் சுவிட்ட காட்டி நாலு அப்பப்ப விடணும். விடாம கு விட்டோன்னு வச்சுக்க உனக்கெல்லாம் குளிர் விட்டு போயிடும் குளிர்.
ஏங்க வாங்குங்க உள்ள போய் பார்ப்போம் என்ன ஏதுன்னு.
கட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் வேற. வந்து தொலை. ருக்கு ருக்கு தூங்கலையா இன்னும்?
ம் தூக்கம் வரலங்க.
எனக்குமே தூக்கம் வரலடி. நானும் புரண்டு புரண்டு பார்த்துட்டேன், என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலை.
ஏன் தூக்கம் வரல?
நீ காலையிலேருந்து பார்த்தல்ல, ஒருத்தங்க கூட நம்ம கடை பக்கம் வரல. மனசுக்கெல்லாம் வேதனையா இருக்குடி. இதே மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோமோன்னு.
ஏங்க விடுங்கங்க, ஒரு நாள் அப்படி ஒரு நாள் இப்படி தானே இருக்கும். அத்தை சொல்லிட்டு தானே இருந்தாங்க, விடுங்க.
இல்லடி, ஊர்க்கார பயலுக எல்லாருமே ஃப்ளெக்ஸை பார்த்துட்டு இங்கிட்டு வரவே மாட்டேங்கிறாங்க. நம்ம கடையில் நிறுத்தி மூட்டை இறக்கணும்னு நினைக்கிறானுங்க, அதை பார்த்தோன்னே அங்கிட்டு போயிடுறானுங்க. இப்படியே தினமும் நடந்துச்சுன்னா நம்ம என்னடி பண்ண போகிறோம்? சீக்கிரம் கடை இழுத்து மூடிடுவோமா?
ஏங்க யானைக்கு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும். பொறுங்க, பொறுத்தால் தான் பூமி ஆள முடியும். உடனே எல்லாம் பண்ண முடியாது. இப்போ தொழில் பண்ணி முன்னேறி வந்தவங்களாம் எப்படி வந்தாங்க? இந்த மாதிரி போட்டி போட்டு தான்.
போட்டி போட்டு வரலாண்டி, ஆனால் ஒருத்தரை அழிக்கணும்னு பொறாமப்பட்டு இப்படி போனால் நம்ம என்னடி பண்ணுறது? அவன் ரேட்டுக்கு நம்மளால குறைக்கவும் முடியாது. ஏன்னா நம்ம பொருள் தரமாக இருக்குது. தரமாக இருக்கும்போது குறைச்சி அதை ஏற்றி கொடுக்கறதுனால நம்ம தாண்டி நஷ்டப்படுவோம். அவனுக்கும் இல்லாமல் நமக்கும் இல்லாமல் பத்தஞ்சு அடுத்தவன் தான் சம்பாதிப்பானே தவிர நமக்கு ஒரு இதுவும் கிடைக்காது அதில்.
நான் தான் அவசரப்பட்டுட்டோன்னு இப்போ தோணுதுங்க. நீங்கள் அப்பயும் சொன்னீங்க தொழிலெல்லாம் வேண்டாமா, விவசாயத்தை பார்ப்போம், நமக்கு அது போதும்னு. நான் தான் உங்களை அதை இதுன்னு சொல்லி இன்னைக்கு இப்படி கொண்டு வந்துட்டேன்.
சரி விடு, என்ன பண்ணி தொலையறது?
கடை இருக்குன்றனால தானே நீங்களும் விவசாய நிலத்தையும் கொடுத்தீங்க.
அதையும் கொடுத்துவிட்டோம். அது இருந்தாலாவது ஏதாவது ஒன்றுத்துக்கு ஆயிருக்கும்.
நம்மளுக்கு இன்னும் என்ன, வீட்டுக்குன்னு ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் இருக்குது. இந்த கடைக்குன்னு ஒரு லட்சம் வாங்கியிருக்கோம், ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்குது. எப்படியாவது ஒரு குழுவில் பணத்தை வாங்கியாவது கடன் அடைச்சிவிட்டு நான் எங்கிட்டாவது வேலை வெட்டியே போய் பார்க்கவா?
நீ எங்கே போய் வேலை வெட்டிய பாப்ப? இத்தனை வருஷத்துல கல்யாணம் ஆன நாள்லேருந்து உன்னை எங்கேயும் நான் வேலைக்கு அனுப்புனதில்லை. உன்னை வீட்டோட வச்சு சோறு போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ எங்கே வேலைக்கு போவ?
இல்லைங்க, எனக்கே ஒரு மாதிரி பயமாகவும் வந்திருக்கு, பதட்டமாகவும் இருக்குங்க. நீங்கள் ஒரு ஆள் கடையை பார்த்துக்கோங்க, நான் எங்கிட்டாவது வேலைக்கு போகிறேங்க. போனோன்னா எனக்கு எப்படியும் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கிடைக்கும். மா வாரம் வாரம் குழுவுக்கு பணம் கட்டிடுவேன்.
அது தாண்டி நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ கடையை இருந்து கடையை பார்த்துக்க, அம்மாவும் உனக்கு துணைக்கு அங்கே வந்து உக்காந்துருக்கட்டும். ஏன் நான் போய் மரம் வெட்டுறது அது இதுன்னு ஏகப்பட்ட வேலை கிடக்கு, அதெல்லாம் போய் பார்க்குறேன். அதுவும் இல்லாமல் நிலத்தை அப்படியே போட்டுட்டோம் அன்னைக்கு ஓட்டி விட்டு, அதெல்லாம் போய் சுத்தம் பண்ணி கடலை எதுவும் போட்டு விட்றேன். ஏன்னா இனி மழை காலம் வரும், அதில் முளைச்சி வந்துச்சுனாலும் நமக்கு லாபம். ஒரு ஆறே மாசத்துல நம்ம ஒரு கடனை அடைச்சி போடலாம்.
அப்புறம் தானே.
ஆ சரிங்க. இந்த தடவை காசு சுத்தமாக இல்லை, வாடகை வேற கட்டணும் பத்தாந்தேதி. என்னங்க பண்ண போகிறீங்க?
விடு, கடவுள் நமக்குன்னு எதையாவது ஒன்று கொடுக்காமையே போயிட போறாரு, பார்த்துப்போம். இத்தனை வருஷம் என்ன இந்த கடையை நம்பியா நம்ம பொழப்பு பண்ணணும்? ஆ? எதுவுமே இல்லாத போது அந்த விவசாய நிலத்தை வச்சு எல்லாம் பண்ணினேன்.
ம் சரிங்க. சரி, அப்போ நீங்கள் அதை பாருங்கள், நானும் அத்தையும் கடையை பார்த்துக்குறோம்.
அப்படியே அங்கங்கே வேலைக்கு போனேன்னா ஆம்பளைங்க போனால் எப்படியும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா தொள்ளாயிரம்னு கொடுப்பாங்க. நீ வெளியே போய் இரநூறுவா சம்பளத்துக்கு கஷ்டப்படுறதுக்கு நான் போய் அதை ஒரே நாளில் சம்பாரிச்சிட்டு வந்துடுவேன்.
ம் சரிங்க.
இந்த வட்டி வேற வந்துருச்சு, வட்டி கட்டணும். ஐயோ எனக்கே ஒரு மாதிரியே இருக்குடி.
எனக்குன்னு நகை நட்டுன்னு என் வீட்டில் ஏதாவது போட்டிருந்தா கூட கொடுக்கலாம். எனக்குன்னு அப்படி எதுவும் போடவும் இல்லை, எனக்குன்னு யாருமே இல்லை. அதான் என்னால் எந்த உதவியுமே உங்களுக்கு பண்ண முடியலங்க.
இங்கே இரு, இப்போ நான் என்ன உன்கிட்ட நகை வேணும் அது வேணும் இது வேணும் நான் கேட்டேன்? கம்முன்னு இரு,
இல்லைங்க, உமாவாக இருக்க போக அவள் வீட்டிலேருந்து நகை நட்டுன்னு போட்டு வந்தா அதை வச்சு அவள் புருஷனுக்கு எல்லாமே பண்ணுறாங்க, எல்லாமே கார் வாங்குறது வைக்கிறதுன்னு. என்னால் தான் ஒன்றுமே முடியல இல்லைங்க.
கம்முன்னு இருடி, பார்த்துக்கலாம், நான் பார்த்து தர்றேன் சரியா?
ஹலோ ஹலோ, யாருங்க பேசுகிறீங்க? ஹலோ,
அம்மா நான் தான் சந்தோஷ்.
சொல்லுப்பா சந்தோஷ், நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கேன்ப்பா, ஏதோ இருக்கேன். அங்கே எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்கம்மா. ஆ சாப்பிட்டீங்களா என்ன?
இப்போதான்ப்பா சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? வீட்டு பக்கம் கூட வர மாட்டேங்கிறியப்பா.
வேலைம்மா, அதான் வர முடியல. அவருக்கு எப்படி இருக்கு உடம்பு இப்போ?
ஆ, நாளைக்கு என்ன, அவன் நல்லா தான் இருக்கான்.
எல்லாம் கேள்விப்பட்டேன்.
எல்லாரும் என்ன கை விட்டுட்டாங்கப்பா. ஆனா அதை கணக்கா நான் ஒத்தால இந்த வீட்டுல இருக்கேன். நல்ல நாள் பெரிய நாள் எல்லாரும் சொந்த பந்தோட எல்லாரும் வீட்லயும் இருக்காங்க. மூணு பிள்ளைங்களை பெத்தோம், நான் அதை கணக்கா இங்கே இருக்கேன். ஒருத்தர் கூட என்ன கூப்பிடலப்பா. இந்த ஆளுக்கு அம்பட்டு செலவும் பார்த்தேன். இந்த ஆளு சோத்து காசப்பட்டுட்டு அங்க உமா வீட்டுக்கு போயிட்டாரு. நான் ஒரு ஆளுதான்ப்பா இருக்கேன் இங்க.
இப்ப எதுக்கு அழுவுறீங்க? அழாதீங்க.
இல்லையா? ஆ ஒன்றும் அழுவல.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. சரியா? நீ அங்கிருந்து நீ ஒன்றும் கஷ்டப்பட வேணாம். நான் வாரேன். இங்க வந்து நீ எங்க கூட இங்கே இரு.
இல்லப்பா, நான் எங்கேயும் வரல. வாழ்வோ சாவோ நான் இந்த வீட்டிலேயே கழிச்சுக்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருந்தா அதுவே போதும்பா. என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, நான் வரேம்மா. நீ எங்க கூட வந்து இரு. எதுக்கு அங்கிருந்து நீ கஷ்டப்படணும்? அந்த ஆளோட குணம் தான் நமக்கு தெரிஞ்சதாச்சே. இப்பயா அப்பயா அப்படிதானே?
வெறுத்து போச்சுப்பா எனக்கு. வாழவே பிடிக்கல. செத்துடலாம் போல இருக்குப்பா எனக்கு.
ஆ, உன் பையன் நான் இருக்கேன், உன் மருமவ இருக்கா, நீ எதுக்குமா சாவணும்? ஆ? நீ கிளம்பு, நான் வாரேன் இப்ப.
இல்லப்பா.
இங்க பாருமா, சும்மா அது இதுன்னு பேசிட்டு இருக்காத, சரியா? கிளம்பு.
சரிப்பா. ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்கு நீரி வரோ. ஓஹோ.
யோ, போலீஸ்ல எழுதி கொடுத்தாச்சியா? இது இனிமே நம்ம வீடு. இனிமே அவனுக்கு இருக்கு. நம்ம பட்ட கஷ்டத்தெல்லாம் அவன் அனுபவிக்கும் போது தான் நம்ம வலியும் வேதனை என்னன்னு தெரியும். கொஞ்ச நஞ்சம் ஆட்டமா ஆடுனா இங்க இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னங்க பாத்தீங்களா? பூட்டுன கதவை திறந்துக்கிட்டு எப்படி வந்து நடு வீட்டுல குடும்பமே உட்காந்துருக்குன்னு பாத்தீங்களா?
ஏய்!